ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிருக்க ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக, அதாவது ஒரு முக்கியமான ஒரு இலையை வச்சு இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்கும், நம்ம முடியில் இருக்கிற வெள்ளை முடிகளை நிரந்தரமாக கருமையாக மாற்றுறதுக்கும், உங்கள் தலையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் கிளியர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இந்த ஹேர் டை வந்து ஒர்க் அவுட் ஆகும். வாங்க இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா வெப்பாலை. இந்த வெப்பாலை இலையை வச்சு தான் நம்ம வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த இலையை வச்சு இன்றைக்கி சூப்பராக நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த இலைகள் வந்து நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் முடியில் தலையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணிடும்ன்றாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குமா. சொரியாசிஸ் முத கொண்டு இது சரி பண்ணிடும் அப்படின்றாங்க. அதேமாதிரி நம்ம இதை வந்து ஹேர் டையாக ப்ரிப்பேர் பண்ணோம்னா நம்ம ஹேரில் தாராளமாக இதை வந்து அப்ளை பண்ணலாம். நல்லா கருகருன்னு மாறிடும் நம்ம முடி. கண்டிப்பாக இதை வந்து இந்த இலையை பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. நான் எப்படி இப்போ ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நமக்கு பிளாக்காக மாறி வருது பாருங்கள். ஆல்ரெடி நான் வந்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி பார்த்தேன். செம்மையான ரிசல்ட் இருந்துச்சுங்க. இப்போ இந்த ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து காய்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும் காய். பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள். அவ்வளோ இதாக இருக்குது, உடைக்கவே அவ்வளோ சிரமமாக இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பால் வரும் உடைச்சோம்னா. இது உள்ள நிறைய அரிசி மாதிரி விதைகள் இருக்குங்க. அதேமாதிரி இந்த இலைகளோட பால் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. இலைகளை பிச்ச உடனே இதுலேருந்து பால் வருது. இதனால் நமக்கு எதுவுமே பண்ண போகிறதில்ல. இது நிறைய இடங்கள்ல இந்த வெப்பாலை இலை நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து கண்டிப்பாக ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு. அதேமாதிரி இதை வந்து ஆயிலில் போட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நமக்கு எந்த விதமான அரிப்பு பிரச்சனைகள் இருந்தாலும் க்யூர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதை வந்து ஹேர் டைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த இலைகளை வந்து கொஞ்சம் நம்ம பறிச்சு பறிச்சு உள்ளே போட்டுக்கலாம். ஒரு 10-15 இலைகள் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஹேர் டையை நீங்கள் ஓவர் நைட் வச்சு தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். கலர் நல்லா நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த இலை. நீங்கள் ஆயிலில் வந்து பயன்படுத்தும் பொழுது இந்த நரம்புகள் நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி அடிப்பகுதியில் இருக்க நரம்பை எடுத்துகிட்டு இந்த இலைகளை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதை நம்ம அரைக்க போகிறதுனால நம்ம அப்படியே முழுசாகவே இதை வந்து பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், போதும் நமக்கு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இப்போ இதை வாஷ் பண்ணியாச்சு நல்லா. இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி சிசர் இருந்தால் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கையில் கட் பண்ணுறதோட இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. எங்கே பார்த்தாலும் இந்த இலையை வந்து விட்டுறாதீங்க. கண்டிப்பாக பறிச்சுட்டு வந்து உங்கள் ஹேருக்கு இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இது கூடவே வந்து நான் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மருதாணி இலைகளை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்துக்கோங்க. இது கூட சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இந்த வெப்பாலை இலை வந்து நல்ல ஒரு கலர், அதாவது ஒரு பர்பிள் கலரில் நமக்கு கிடைக்கும். இதை இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவு மருதாணி இலைகள் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி மருதாணி இலைகளை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு மருதாணி இலைகள் எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி மட்டும் ஆட் பண்ணிட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்ல ஒரு க்ரீன் கலரில், டார்க் க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம இப்படியே வந்து யூஸ் பண்ணுறத விட நம்ம இதை வந்து வடிகட்டிக்கலாம் நல்லா. இந்த வெப்பாலை இலையை வந்து நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. உங்களுக்கே டவுட் இருந்தால் கண்டிப்பாக கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு முக்கியமான ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு இலை தான் இது. நிறைய பேர்த்துக்கு தலையில் வந்து அரிப்பு, பொடுகு, சொரியாசிஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஆனால் அதெல்லாம் சூப்பராக க்யூர் பண்ணிடும். அந்த அளவுக்கு இதில் வந்து அரிப்பு பிரச்சனையெல்லாம் போக்குற அளவுக்கு இதில் வந்து தன்மைகள் இருக்குது, மருத்துவ குணங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கக்கூடிய பொருளும் கூட. இதை நீங்கள் உங்கள் ஹேரில் இப்படியே எடுத்து கூட தாராளமாக ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கூட கழிச்சுட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சீரம் மாதிரி உங்களுக்கு எப்படி திரண்டு வருது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டால் எல்லாம் வடிஞ்சிடும் நமக்கு. கண்டிப்பாக இந்த ஹேர் டை மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஒன் டைம் இது மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்கள் தலையில் இருக்க பிரச்சனைகள்லாம் தீந்துரும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம இந்த ஜூஸ் எடுத்தாச்சு. இந்த ஜூஸை மட்டுமே உங்கள் ஹேருக்கு ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ஸ்கேல்ஃபில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணிடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ எப்படி நம்ம ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வடிகட்டிடுங்க, வடிகட்டாமல் யூஸ் பண்ணாதீங்க.
நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம மருதாணி இலைகளை வந்து இந்த வெப்பாலை இலையோடு சேர்த்துருக்கோம். இப்போ இது வந்து நல்லா ஒரு பிளாக் கலருக்கு நல்லாவே மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக மருதாணி இந்த வெப்பாலை இலையோட நம்ம வந்து நெல்லிக்காய் பொடியை வந்து சேர்க்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் கொதிச்சு, அதாவது இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம நெல்லிக்காய் பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து கலர் வந்து எப்படி தெரியுது அப்படின்ட்டு. மருதாணி கலரும் இந்த வெப்பாலை இலையோட கலரும் தனித்தனியாக தெரியுது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுடலாம். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து இரும்பு கடாயில் தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது நெல்லிக்காய் பொடி. இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாராளமாக நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து நம்ம ரெடி பண்ண உடனே ஹேரில் அப்ளை பண்ண போகிறதுல ஓவர் நைட் நம்ம கண்டிப்பாக வைக்க போகிறோம். வச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இது எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்ட்டு தெரிய போகுது. நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கன்சிஸ்டன்சி வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இது வந்து கொஞ்சம் திக்காக ஆகட்டும். டாக்டர் ஒரு வீட்டில் சொல்லியிருந்தாரு என்னென்னா, இதனோட இலைகளை வந்து ஒரு 7 டேஸ்க்கு நான் ஆயிலில் போட்டு வைக்கிறேன், இதனுடைய கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து அடுத்த நாளே அவர் ஷாக் ஆகிட்டாராம். என்னென்னா அந்த அளவுக்கு பிளாக்காக மாறிடுச்சு ஒரே நாளில். அந்த ஆயிலோட கலர் வந்து நல்லா கருகருன்னு மாறிடுச்சுன்னு ஷாக்காக ஆகிட்டேன் அப்படின்னு பேட்டி கொடுத்துருந்தாரு. அந்த வீடியோ நான் பார்த்துட்டு தான் நானும் இதை ப்ரிப்பேர் பண்ணேன். எக்ஸலண்ட்டாக எனக்கு ரிசல்ட் இருந்துச்சு. சரி, இதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஓவர் நைட் வைக்க போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. கலர் பாருங்கள், நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டார்க் கலரில் தெரியுது க்ரீனாக. இது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஓரளவுக்கு நமக்கு ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், அதனுடைய கலர் பாருங்கள் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காகவும் வந்துடும், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ நம்ம ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்புறமேட்டு எடுத்து ஒரு 12 ஹவர்ஸாவது அப்படியே இருக்கட்டும். நம்ம காலையில் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து 12 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிப்போச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு இது வந்து சேஞ்ச் ஆகிருக்க போது பார்க்கலாமா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்.
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக கலர் சேஞ்ச் ஆகிருக்குங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது ஹேர் டை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் முடியும் இந்த அளவுக்கு கருகருன்னு மாறணும்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ஒரு முறையாவது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் பல விதமான ஹேர் டையை யூஸ் பண்ணி நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கும். அதில் அரிப்பெல்லாம் அதிகமாக இருக்கிறவங்க, முடி வந்து கருப்பே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இதனால பல அரிப்பு, சொரியாசிஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். அதாவது மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் முடியில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் போய் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக பிளாக்காக மாறிடும். எப்படி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதை வந்து என்னுடைய ஹேரில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். அப்ளை பண்ணால் தான் நீங்கள் வந்து நம்புவீங்க இந்த ஹேர் டை எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. நல்லா மை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், நல்லாவே பிடிக்கும். நீங்கள் வெப்பாலை ஆயில் கூட தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த இலையில, வெப்பாலை இலையில் ஆயில் ரெடி பண்ணி உங்கள் ஹேர்லேயோ அல்லது உங்கள் உடம்புல ஃபுல்லாக அப்ளை பண்ணிகிட்டே வந்தாலே உங்களுக்கு சரும வியாதிகள் எல்லாமே குணமாயிடும். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது இந்த வெப்பாலை இலையில். நமக்கு நிறைய இடங்களில் அந்த வெப்பாலை இலை வந்து ரோட்டு ஓரங்களில் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ வாங்க, இதை வந்து என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம எவ்வளோ நேரம் தலையில் வச்சுட்டு எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
இப்போ நாம் இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். என்னுடைய வெள்ளை முடிகளில் தான் நான் அப்ளை பண்ணுறேன். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து வளர்கிற முடி கூட நல்லா கருமையாக மாறிடும். வளர்ந்து வர முடி கூட நல்ல ஒரு பிளாக் கலரில் வளர்ந்து வரும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை இது. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நல்லா அந்த ஸ்கால்ஃப்லலாம் இறங்கும் பொழுது உங்கள் தலையில் வந்து அரிப்பு, பொடுகு, சொரியாசிஸ் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கூட அதை கூட க்யூர் பண்ணிடும். அந்தளவுக்கு நல்ல ஒரு மருத்துவ குணமுள்ள இந்த வெப்பாலை இலையை தான் நம்ம இதில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு பிளாக் கலர் வந்து கொடுத்துருக்கு பாருங்கள். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் வச்சு தான் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும். அப்போ தான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும்.
நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. என் கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த ஹேர் டை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் நீங்கள் தலையில் விட்டுருந்தா போதும். இதை மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. வார வாரம்லாம் கூட பயன்படுத்த வேணாம். மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் பயன்படுத்துனீங்கனாலே போதும். உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றிடும். உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே வராது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.